வணக்கம். இப்போ ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய மகளிருக்கு எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஸோ அது எப்படி வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சிறு குறு தொழிற்சாலைகள் இருக்குது இல்லையா? ஸோ எங்களை மாதிரி சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு எப்பவுமே ஆறு ரூபாய் கரண்ட் பில் வரும். இப்போ எட்டு ரூபாய் கரண்ட் பில் மாறிடுச்சு. அதுவும் எப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அந்த எட்டு ரூபாய், சாயந்தரம் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும். ஸோ ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஒம்பது மணி வரைக்கும் வேலை செஞ்சீங்கன்னாலுமே பதினாறு ரூபாய் கரண்ட் பில்லு, பதினாறு ரூபாய். இப்போ நான் ஆக்சுவலாக வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு பதினெட்டாயிரம் நான் கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கிறேன்னா இந்த மாதம் எனக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். ஸோ இதில் என்ன, இதில் ஜிஎஸ்டி ஆறு பர்ச பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜி ஜிஎஸ்டி போயிடும். பதின ப அது பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஜிஎஸ்டி போயிடுது. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் வாங்குறது. இப்போ நீங்கள் ஜிஎஸ்டியும் நான் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கட்டிகிட்டு இருக்கிறேன், இது கரண்ட் பில்லும் ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் கட்டுறேன் அப்படின்னா ஸோ எனக்கு என்ன வருமானம் வரும், நான் எவ்வளோ அரசாங்கத்துக்கு கட்டுறது, எங்ககிட்ட இருந்து பிடுங்கி எடுத்துட்டு போய் மகளிரை நீங்கள் காப்பாற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்காம இருந்து ஜிஎஸ்டியோடைய அந்த பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை பழையபடி அஞ்சு பர்சன்டா இல்லை ஆறு பர்சன்டா அந்த மாதிரி கொண்டுட்டு வந்து கரண்ட் பில்லை இவ்வளோ ஹை லெவலில் ஏற்றுறதுக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு கொண்டுட்டு வந்தீங்களா, அதோட விட்டுட்டு கம்மன் இருந்தீங்கன்னா நாங்களும் வாழ்வோம், அரசாங்கமும் வாழும், யாரும் சபிக்க மாட்டாங்க. ஒட்டு மொத்தமா தூக்கி குருவி தலையில பனம்பழம் வைக்கிற மாதிரி வச்சு எவன் பொழைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?